புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி வட்டம் கோவிலூர் கிராமத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு பாலபுரீஸ்வரர் லோகநாயகி அம்பாள் திருக்கோவிலில் குடமுழுக்கு விழா நடைபெற்றது. தூங்கா நகரம் மதுரை என்று சொல்லப்படுவதுண்டு. அதுவும் கோயில் நகரம்தான். கோயில் நகரம் கும்பகோணம் என்றும் காஞ்சிபுரம் என்றும் சொல்லப்படுவதுண்டு. அங்கெல்லாம் அதிக எண்ணிக்கையில் கோயில்கள் இருப்பதால் கோயில் நகரங்கள் என்று சொல்லப்படுகிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தையும் கோவில் மாவட்டம் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு எங்கும் அதிக எண்ணிக்கையில் கோயில்கள் இருக்கின்றன. ஆனால் அவை கோவில்களாக பார்க்கப்படுவதை விட சுற்றுலா தலங்களாகவும் கலைகளின் கூடங்களாகவும் பார்க்கப்படுகின்றன. இதை இங்கு குறிப்பிட காரணம் என்னவென்றால் இங்குள்ள கோயில்களின் பெருமைகளை இங்குள்ள மக்கள் எந்த அளவுக்கு அறிந்து வைத்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் சித்தப்பன் வீட்டு வாசலுக்கே போகாதவன் சித்தன்ன வாசலுக்கு எங்கே போகப் போகிறான் என்ற சொலவடைக்கு ஏற்ப இங்குள்ள பெருமைகளை அயல் நாட்டவர் அறிந்திருக்கும் அளவிற்கு இங்குள்ளவர்கள் அறிந்து கொள்ள முற்படவில்லை என்பதுதான் உண்மை. இதோ இங்கு காணப்படும் அருள்மிகு பாலபுரீஸ்வரர் லோகநாயகி அம்பாள் திருக்கோவில் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்று சொல்லப்படுகிறது. இந்த கோயில் நாடுகள் என்ற அமைப்பு உருவாகும் காலத்தில் செங்கவள நாடு என்றும் செங்காட்டு நாடு என்றும் குறிப்பிடப்படும் பகுதியில் கோவிலூரில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு செங்காட்டு நாட்டை ஆண்ட சிற்றரசர் இவ்வுலகம் உள்ளவரை புல் பூண்டு முளைக்கும் வரை திருக்கோவிலுக்கு தீப விளக்கேற்ற பொன்னும் பொருளும் தானமாக வழங்கினார் என்று சொல்லப்படுகிறது. சிவன் கோவிலை பொறுத்தமட்டிலும் தாய்ப்பாலில் நெய்யெடுத்து சிவனுக்காக விளக்கரித்த சம்பவங்கள் சோழர்கள் காலத்து வரலாற்றிலும் ஆன்மீக செய்திகளிலும் காணப்படுகின்றன. ஆனானப்பட்ட ஆவுடையார் கோவிலுக்கு ஆயிரக்கணக்கான ஏக்கர் நெல் விளையும் நிலங்கள் இருந்தும் இன்றைக்கும் அன்னதானத்திற்கு விளம்பரப் பலகை எழுதி வைத்து நன்கொடை வசூலிக்கும் நிலைமை இருக்கும்போது இந்த கோவிலுக்கு மட்டும் என்ன விதிவிலக்காகி போகப் போகிறது? 1000 ஆண்டுகள் வரலாற்று பெருமை கொண்ட இந்த கோவிலுக்கு நீண்ட காலமாக கவனிப்பாரற்று கிடந்த நிலையில் இந்த கோவிலுக்கு பாத்தியப்பட்ட கோவிலூர், மேலக்கோட்டை, குப்பகுடி, சொக்காரி குடியிருப்பு, மேற்கு மேலக்கோட்டை, வடக்கு மற்றும் தெற்கு கச்சிரான்பட்டி, சம்பாமனை, ஆயிப்பட்டியான் குடியிருப்பு, பட்டறைத்துண்டு, தெற்கு மேலக்கோட்டை, மைக்கேல்பட்டி வடக்கு, மஞ்சள் குடியிருப்பு, தூங்கன் குடியிருப்பு, ஆயிப்பட்டி, கே தோப்புக்கொல்லை, பாத்தம்பட்டி, கரும்பிரான்கோட்டை, புல்லான்தோப்பு, பொட்டாத்திக்கொல்லை, மொட்டமாங்கொல்லை, கருங்காலிக்கொல்லை, பூமாங்கொல்லை, மொட்டமாங்கொல்லை, சூத்தியன்பட்டி, தாதப்பட்டி, அரசடிப்பட்டி, எம்ஜிஆர் நகர், உருமநாதபுரம் வடக்கு மற்றும் தெற்கு தோப்புப்பட்டி, அம்மையான்புரம், கொத்தக்கோட்டை, கல்யாணிபுரம், சூத்தியன்காடு, மயிலாடிகாடு, வடக்கு அரைப்பட்டி, புதுக்கோட்டை விடுதி, நெம்மக்கோட்டை, குழந்தை விநாயகர் கோட்டை உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த பக்தர்களும் ஆன்மீக அன்பர்களும் இதுவரை வழிபட்டு வந்திருக்கிறார்கள். இப்போதும் அனைத்து நல்லுள்ளங்களாலும் இந்த குடமுழுக்கு நிகழ்ச்சி நடைபெற்று நிறைவடைந்திருக்கிறது.
அதேபோல் சிறப்பான அன்னதானம், இரவு நிகழ்ச்சிகள் என்று குடமுழுக்கு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களால் சிறப்பான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. அதற்காக அனைத்து தரப்பினராலும் நன்றிகள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. அன்னதானம் இல்லையேல் கும்பாபிஷேகத்தில் கூட்டம்தான் ஏது, பக்தர்கள்தான் ஏது? அன்னதானம் என்பது கோடி புண்ணியம் என்பதால் ஆன்மீக அன்பர்களின் உதவியோடு குடமுழுக்கு நிகழ்ச்சிகள் தோறும் நடைபெற்று வருகின்றன. அன்னதானத்தில் கிடைக்கும் உணவானது பிரசாதத்திற்கு இணையாக கருதப்பட்டு பக்தர்களால் போற்றி வணங்கப்பட்டு வருகின்றன.
நாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த kumbabishekam நடைபெறுகிறது. அனைவரும் தரிசனம் செய்வார்கள். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஒரு நிமிஷத்துக்காக நம்ம எல்லாரும் எல்லாரும் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
சாம்ராஜ்யேன பிரஜாமி ஆதுராதாத்தே சுப்ரஜாத்வாதாத்தே பிரஜாதவனத்யா
சி.